ஒரு காலத்துல காமாட்சிபுரம்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல அனுஷியான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க சரியான கஞ்ச பிசுனாரி. இந்த மாதிரி பிசுனாரி உலகத்திலே இருக்க மாட்டாங்க. அவங்க பையன் பேரு ராகவன். அம்மா சொல்றதா அவனுக்கு வேத வாக்கு. இந்த பிசுனாரி குடும்பத்துக்கு கல்யாணமாக்கி வந்தவ அன்னபூரணி. பேருக்கு ஏத்த மாதிரி அவளுக்கு சாப்பாட்டு மேல அளவுக்கு மீறின ஆசை. இல்ல இல்ல, அதையும் விட ஆசைன்னு தான் சொல்லணும். அனுஷியாவால அன்னபூர்ணிக்கு சாப்பாடு போட முடியல. அன்னபூர்ணிக்கு அனுசியா போடுற சாப்பாடு ரொம்ப பத்தல. ரெண்டு பேருக்கும் நடுவுல தினமும் ஒரு அமைதியான போர் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அன்னபூர்ணியோட தங்கச்சி சமதா அக்காவை பார்க்கணும்னு அந்த ஊருக்கு வந்தா. அக்கா வீட்டு அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சு வீட்டு முன்னாடி வந்து நின்னா. அப்ப உள்ள இருந்து ஒரு குரல் கேக்குது. யாரு? யாரு வந்திருக்குது? அத்த, நான் தான் அத்த, சமதா. சமதாவோட குரலை கேட்டதும் அன்னபூர்ணி வீட்டுக்குள்ள இருந்து வேகமா வெளியில ஓடி வர்றா. சமதாவும் அன்னபூர்ணிய பார்த்து ரொம்பவே சந்தோஷமாகறா. அதுக்கப்புறம் அன்னபூர்ணி சமதாவ உள்ள கூப்பிடுறா. அத்த, என் தங்கச்சி ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கா, கொஞ்சம் டீ ஏதாவது. என்னது டீயா? மதிய நேரத்துல யாராவது டீ குடிப்பாங்களா? உடம்புக்கு அது கொஞ்சமும் நல்லதில்ல. இதோ நம்ம தோட்டத்து மரத்துல காய்ச்ச தேங்காய் தண்ணி தர்றேன். அப்படி சொன்ன அனுஷியா கிச்சனுக்கு போய் ஒரு சின்ன கிளாஸ்ல தேங்காய் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. சமதா அதை வாங்கிக்கிட்டு நன்றின்னு சொல்றா. சமதா, இந்த தேங்காய் போன வாரம் உடைச்சது. அதுல இருக்க தண்ணி கெட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ இதை அப்படியே கீழே வச்சிரு, குடிக்காத. இப்படி அன்னபூர்ணி சொல்லவும் சமதாவும் சிரிப்பு அடக்கிக்கிட்டே இந்த தண்ணியை கீழே வச்சிடுறா. அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடு நேரம். அனுஷியா எல்லாருக்கும் பரிமாற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அனுஷியா இப்படி சொல்றாங்க. என்னம்மா சமதா அப்படி பாக்குற? சாப்பாடு எவ்வளவு வேணாலும் போடுவேன், நம்ம நிலத்துல முளைச்ச அரிசி. அப்படி சொன்ன அனுஷியா சோறு இருக்கிற பாத்திரத்தை சமதா முன்னாடி வைக்கிறாங்க. ஆனா கூட்டு காய்கறி எல்லாம் தன்னோட பக்கத்திலே வச்சுக்கிட்டாங்க. அன்னபூர்ணி அப்ப சோகமா, அத்த எனக்கு கொஞ்சம் கத்திரிக்காய் கூட்டு போடுங்க அத்த. என்ன அதுக்குள்ள சாப்பிட்டுட்டியா? காய்கறி விலையெல்லாம் என்ன விக்குதுன்னு தெரியுமா? நேத்து நான் வாங்கின இந்த கத்திரிக்காய் 1/4 கிலோ 20 ரூபா. நீ சாப்பிடறதுக்கு நான் சொத்த வித்தாலும் போதாது போல. ஏன் தங்கச்சி முன்னாடி இப்படி பேசுறீங்க? நான் என்ன அவ்வளவா சாப்பிடுறேன் சொல்லுங்க? சமதா, நீயே சொல்லுமா. உங்க அக்கா காலங்காத்தால எழுந்ததும் 10 இட்லி. அந்த ஒவ்வொரு இட்லியும் கொடை சைஸுக்கு இருக்கு. அதுக்கு 2 கிண்ணம் சட்னி. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் பசிங்கிறா. 10 மணிக்கு ஒரு டம்ளர் பாலு, மத்தியானம் இவ்வளவு சோறு, சாயங்காலம் 4 கேரட் சாப்பிடுறா, ராத்திரி 6 சப்பாத்தி. இவ மனுஷியே இல்ல, சாப்பாட்டு ராமி.
அத்தை பொய் சொல்லாதீங்க. நான் ஒன்னும் 10 இட்லி சாப்பிடல, 8 தான் சாப்பிட்டேன். அந்த கேரட்டும் நீங்க எண்ணி கொடுத்தா தானே சாப்பிட்டேன். ஆமாடி அம்மா, 8 இட்லிக்கும் 2 கேரட்டுக்கும் குறைச்சல் ஒண்ணும் இல்ல. என் மகன் ராகவனை பாரு, 2 இட்லி சாப்பிட்டா சாயங்காலம் வரைக்கும் ஒன்னும் சாப்பிட மாட்டான். இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இவளுக்கு சமைச்சு போட்டே எங்க சொத்து ஃபுல்லா போச்சு. இத கேட்டதும் அன்னபூர்ணி அழ ஆரம்பிக்கிறா. சமதாவுக்கு இதெல்லாம் பார்த்து என்ன சொல்றதுனே தெரியல. அக்கா அமைதியா சாப்பிடுங்கக்கா. அத்த நீங்களும் அமைதியா சாப்பிடுங்க. சாப்பிடுற நேரத்துல இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படி சொல்லி எல்லாரும் மதிய சாப்பாடு சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அனுஷியா அவங்க மரத்துல காய்ச்ச காய்கறிகள் எல்லாம் எண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அன்னபூர்ணி சமதா கிட்ட, பாத்தியா என் நிலைமைய பாத்தியா? நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு தெரியுமா? ஐயோ என்னக்கா இந்த அத்தை இவ்ளோ கஞ்ச பிசுனாரியா இருக்காங்க. கஞ்ச பிசுனாரியா? அந்த வார்த்தைய கூட அவங்க கஞ்சத்தனமா தான் சொல்லுவாங்க. அவங்கள பத்தி எல்லாத்தையும் சொன்னா உன் இதயமே நின்னுடும். காலங்காத்தால டீன்னு ஒண்ணு குடுப்பாங்க. அத டீன்னு சொல்லக்கூடாது, கஷாயம்னு தான் சொல்லணும். பால்ல தண்ணி கலக்கறது இல்ல, தண்ணியில பாலு சொட்டு சொட்டா கலப்பாங்க. அந்த டீ பொடி டப்பா எங்க தூக்கி வைக்கிறாங்கன்னு இன்னும் எனக்கு தெரியல சமதா. என்னக்கா சொல்ற? இதுக்கே இப்படி சொல்றியே, இன்னும் கேளு. முந்தா நாள் உங்க மாமா என் பிறந்த நாளுக்கு கேக் வாங்கிட்டு வந்தாரு. அது எங்களுக்கு தெரியாம இந்த அத்தை பழைய இரும்பு பெட்டியில போட்டு பூட்டு போட்டு வச்சுட்டாங்க. அத்தை கேக்குங்கன்னு கேட்டா அது கேக்கு இல்லம்மா, பூஞ்ச புடிச்ச ரொட்டி எலிக்கு வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. எப்படி இருக்கும்? என்னக்கா சொல்ற, எலிக்கு வச்சாங்களா? ஆமா, அடுத்த நாள் பார்த்தா அங்க ஒரு எலி கூட இல்ல. அந்த அத்தை தான் கதவை சாத்திக்கிட்டு அந்த ரொட்டி இல்ல அந்த கேக்க முழுசையும் தின்னுட்டாங்க. எனக்கு ஒரு துண்டு கூட தரல. கடைசியா அந்த கேக் பாக்ஸ்ல ஒட்டின கிரீம் கூட எனக்கு கிடைக்க கூடாதுன்னு அந்த பாக்ஸையும் துணியால தொடச்சு தூக்கி போட்டுட்டாங்க சமதா. என்னக்கா இது, அத்தை பண்றதெல்லாம் ஒரே காமெடியா இருக்குதுக்கா. உனக்கு என் கஷ்டம் எல்லாம் காமெடியா தெரியுதா? இந்த வீட்டுல எனக்கு சாப்பிடறதுக்கு எதுவுமே குடுக்கறது இல்ல தெரியுமா? நேத்து ராத்திரி ரொம்ப பசிக்கவும் பக்கத்து வீட்டு மாமரத்துல சுவர் ஏறி மாங்காய் பறிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாய் என் சேலைய புடிச்சுக்கிச்சு தெரியுமா? கொஞ்சம் விட்டிருந்தா என்ன கடிச்சிருக்கும். இப்படி அன்னபூர்ணி தன்னோட கஷ்டங்களை சொல்லிட்டு இருக்கும்போது சமதாவுக்கு மட்டும் பரிதாபமா இருந்தாலும் சிரிப்பு மட்டும் நிக்கல. கொஞ்ச நேரத்திலே அன்னபூர்ணிக்கு தாகமா இருந்ததால சமையலறைக்கு போறா. அப்ப அனுஷியா தோட்டத்துல இருந்து வந்து சமதா பக்கத்துல உட்கார்றாங்க. பாருமா சமதா, நீ கொஞ்சம் பார்க்க புத்திசாலியா தெரியற, அதனாலதான் உன்கிட்ட இத சொல்றேன். உன் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது என் மகன் பண்ண பாவம். அதுக்கு சாப்பாடு போறதுக்குள்ள எங்க உயிரே போகுதுமா. ஏன் அப்படி சொல்றீங்க? என்னோட அக்கா ரொம்ப பாவம். எது அவ பாவமா? உங்க வீட்டுல கல்யாணத்துக்கு முன்னாடி அவளுக்கு என்ன ஊட்டி வளர்த்தீங்களோ தெரியல. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் சமையலறையே காலி பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு முந்தின மாசம் 5 கிலோ வெல்லம் வாங்கிட்டு வந்து பாகு காய்ச்சி அதிரசம் செய்யலாம்னு ரெடி பண்ணி வச்சேன். நான் வெளியில போய் முகம் கழுவிட்டு வரேன், இத கொஞ்ச நேரம் பாத்துக்கம்மான்னு சொல்லிட்டு போயிட்டு முகம் கழுவிட்டு திரும்பி வந்தா அந்த பாகு கிண்ணம் காலியா இருக்கு. எப்படி அத்த காலியாச்சு?
எப்படி ஆகிருக்கும்? எல்லாத்துக்கும் உங்க அக்கா தான் காரணம். என்னாச்சு அன்னபூர்ணின்னு கேட்டா, அத்தை அந்த பாகுல பல்லி விழுந்துடுச்சு, பாவம் அதுன்னு இறக்கப்பட்டு நான் அதை தூக்கி போட்டேன்னு சொன்னான். அச்சச்சோ, எனக்கு தெரியாத அந்த பல்லி யாருன்னு? இவ தான் அந்த பல்லி. இந்த பாகு முழுசையும் குடிச்சுப்புட்டு அந்த கிண்ணத்தையும் சுத்தமா தொடச்சு வச்சிருக்குதா. அப்பவே எனக்கு சந்தேகம்தாமா. என்னத்த சொல்றீங்க, இவ்ளோ நடந்திருக்கா? ஆமாமா, ஏன் கேக்குற உங்க அக்கா பண்ற அட்டூழியத்தெல்லாம். சரி, வீட்டுக்கு நெய் வாங்கி வைப்போன்னு நெய் பாட்டில் வாங்குனா 2 நாள்ல காலி பண்ணிடுறாமா. ஏமான்னு கேட்டா தலைக்கு தேய்ச்சிக்கிட்டாத்த முடி நல்லா வளருமான்னு சொல்றா. ஆனா தலைய பார்த்தா அதே தேங்காய் நார் மாதிரி தான் இருக்குது. அந்த நெய் முழுசும் அவளோட வயித்துக்குள்ளதான் போயிருக்கு, தெரியுமா உனக்கு? அத்தை, நீங்க சொல்றதே பயங்கர காமெடியா இருக்குது. ஆனா உங்க பாடும் பெரும் பாடுதான் அத்தை. இதையெல்லாம் கேட்டு சமதா பயங்கரமா சிரிக்கிறா. அன்னைக்கு சாயங்காலம் சமதா அக்காக்காகவும் அத்தைக்காகவும் வெளியே போய் சூடா மைசூர் பாக்கு வாங்கிட்டு வரா. அப்ப அன்னபூர்ணியும் அனுஷியாவும் வெளியில திண்ணையில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அத்த, இதோ உங்களுக்காக. அனுஷியாக்கு மைசூர் பாக்க பார்த்ததும் சந்தோஷமா இருந்தாலும் அதை மறைச்சுக்கிட்டு இப்படி சொல்றாங்க. ஏம்மா வீணா செலவு பண்ற? பணம் என்ன மரத்துல காக்கிது? சரி சரி, நான் போய் கடவுளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறம் நான் எல்லாருக்கும் பங்கு பிரிச்சு குடுக்கறேன், சரியா? அப்படி சொல்லிட்டு அனுஷியா அந்த பாக்ஸ வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிடுறாங்க. இத பார்த்து அன்னபூர்ணி முகம் வாடி போயிடுச்சு. பாத்தியா, கடவுளுக்குன்னு சொல்லி முழுசா அவங்களே தின்னுடுவாங்க, எனக்கு ஒரு துண்டு கூட கிடைக்காது. அப்படியே அன்னைக்கு ராத்திரி ஆகுது. எல்லாரும் தூங்கிடுறாங்க. சமதாவுக்கு தூக்கம் வரல. அப்ப ஏதோ சத்தம் கேக்குது. அத்தை ரூம் பக்கம் இருந்துதான் சத்தம் வருதுன்னு வந்து பார்த்தா அனுஷியா அலமாரிய திறந்து வச்சு மைசூர் பாக்க ஒவ்வொரு துண்டா எடுத்து ருசிச்சு ரசிச்சு திங்கிறாங்க. அப்ப அனுஷியா தனக்கு தானே, ஆஹா என்ன ருசியா இருக்கு இந்த மைசூர் பாக்கு, நல்லா சாப்பிட்றணும். இத மட்டும் அந்த அன்னபூர்ணிக்கு கொடுத்திருந்தா ஒரு நிமிஷத்துல காலி பண்ணிருப்பா. என் மக சம்பாதிச்சது முழுசும் அவ வயித்துக்குள்ளதான் போகுது அப்படின்னு நினைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்போ சமையலறையில இருந்து டாம்னு ஒரு பெரிய சத்தம் கேக்குது. அனுஷியா திடுக்கிட்டு வாயில மைசூர் பாக்க ஒழுங்கா முழுங்காம சமையலறை பக்கம் வராங்க. சமதாவும் எழுந்து வர்றா. அங்கே சமையலறையில அன்னபூர்ணி உடம்பு முழுக்க மாவு பூசி கீழே தவிடு பொடியா விழுந்து கிடக்கா. அப்ப அனுஷியாவோட வாயிலையும் மைசூர் பாக்கு இருக்கிறதுனால அவங்கனால ஒழுங்கா பேச முடியல. அன்னபூர்ணி, இங்க என்ன பண்ற? அத்த, நான் தண்ணி குடிக்க தான் வந்தேன். அப்ப அலமாரி மேல இருந்த மாவு டப்பா தெரியாம என் மேல கொட்டிடுச்சு அத்த. இப்படி அன்னபூர்ணி சொல்லிட்டு இருக்கும் போதே சமதாவுக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு. அத்தை மறைச்சு வச்ச மைசூர் பாக்க தேடி வந்த அன்னபூர்ணி அந்த டப்பா கிடைக்காம தப்பா மாவு டப்பாவை கீழே போட்டுட்டா. ஒருத்தங்க திருடி தின்னு மாட்டிக்கிட்டாங்க, இன்னொருத்தங்க திருட வந்து மாட்டிக்கிட்டாங்க. சமதா வயிறு குலுங்க சிரிச்சுக்கிறா. அடேங்கப்பா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அத்தை மருமக மாதிரி இல்ல, எலியும் பூனை மாதிரி இருக்கீங்க அப்படி சொல்லி சமந்தா சிரிக்க அனுஷியாவும் அன்னபூர்ணியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சங்கடத்துல தலை குனிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப அனுஷியா வாயில இருந்து பாதி தின்னு மிச்ச வச்ச மைசூர் பாக்கு துண்டு கீழே விழுந்துருச்சு.
இத பார்த்து அன்னபூர்ணி அதிர்ச்சியில முழிக்கிறா. அத்த, அது என்னது உங்க வாயில இருந்தது? அது வந்துமா கடவுளோட பிரசாதமா, வேற ஒண்ணும் இல்ல. அத்த போதும் அத்த, நீங்க திருடி சாப்பிட்டதே எனக்கு தெரியும். அக்கா, நீ திருட போய் மாட்டிக்கிட்ட. உங்க ரெண்டு பேரோடதும் ஒரே கதை தான். சமதா அப்படி சொல்லவும் ரெண்டு பேருமே ரொம்ப அமைதி ஆயிடுறாங்க. அத்த, அக்கா என்னோட அக்கா மட்டுமல்ல, உங்க மருமகளும் தானே. அவ கொஞ்சம் அதிகம் சாப்பிடுவா. ஆனா அவ சந்தோஷமா சாப்பிட்டா இந்த வீடும் சந்தோஷமா இருக்கும். சிக்கனம் முக்கியம்தான், ஆனா மனுஷங்க சந்தோஷம் அதை விட முக்கியம் இல்லையா? அக்கா, அத்தை பெரியவங்க, பணத்தோட முக்கியத்துவம் தெரிஞ்சவங்க, அதான் சிக்கனம் பண்றாங்க. அத கஞ்ச பிசினாரித்தனம்னு சொல்லக்கூடாது. நீயும் சாப்பாட்டுல கொஞ்சம் கட்டுப்பாடா இருந்தா அத்தையும் சந்தோஷப்படுவாங்க, உன் உடம்பும் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால தான் அத்தை சிக்கனமா இருக்க சொல்றாங்க. இதை தப்பா எடுத்துக்காதுக்கா. சமதா அப்படி பேசினது ரெண்டு பேரையும் யோசிக்க வைக்குது. உடனே அனுஷியா தன்னோட ரூமுக்கு போய் அந்த மைசூர் பாக்ஸ எடுத்துக்கிட்டு வந்து அன்னபூர்ணி கையில கொடுக்கறாங்க. சரிம்மா, ஏதோ பேசிட்டேன், இதோ ரெண்டு துண்டு அதிகமாவே எடுத்துக்க. ஆனா முழுசும் ஒரே டைம்ல தின்னுடாத, உன் புருஷனுக்கும் கொஞ்சம் வை, சரியா? சரிங்க அத்த, முதல்ல நீங்க எடுத்துக்கங்க அத்த. அப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எடுத்துக்க சொல்லி சந்தோஷமா பகிர்ந்துக்கிறாங்க. அன்னையில இருந்து அந்த வீட்டுல கஞ்சத்தனம் குறைஞ்சு போகுது. அன்பும் பாசமும் அதிகமாகுது. வீடுனா நாலு பேர் சேர்ந்து வாழ்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறது தானு அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அனுஷியா அன்னபூர்ணிக்கு கிச்சன்ல ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துடுறாங்க. அன்னபூர்ணியும் அத்தையோட சிக்கனத்தையும் கத்துக்கிறான். அன்னையில இருந்தே மாமியாரும் மருமகளும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா அந்த குடும்பத்தை நடத்துறாங்க. ராமாபுரங்கிற ஊர்ல ஜானகி அம்மான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு வெண்ணிலா, ஹாசினின்னு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ஜானகி அம்மா ரொம்ப அன்பா பாத்துப்பாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் அம்மா முன்னாடி ரொம்பவே பாசமா இருப்பாங்க. ஆனா ஹாசினிக்கு வெண்ணிலா மேல கொஞ்சம் பொறாம இருக்கு. அப்படி ஒரு நாள் ஜானகி அம்மா தீபாவளிக்காக வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் புது ட்ரெஸ் எடுத்துட்டு வராங்க. அன்னைக்கு, அம்மாடி வெண்ணிலா, ஜானகி, நான் உங்களுக்காக புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்கம்மா, வந்து சீக்கிரம் பாருங்க. அம்மா, என்னம்மா நீங்க? நாங்க இன்னும் என்ன சின்ன குழந்தைங்களா பண்டிகைக்கு புது ட்ரெஸ் போடுறதுக்கு? நாங்க தான் பெரிய பொண்ணுங்க ஆயிட்டோம்ல, அப்புறம் எதுக்குமா இதெல்லாம்? நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய பொண்ணுங்க ஆனாலும் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க எனக்கு குட்டி குழந்தைங்க தான். அதான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன். புது ட்ரெஸ்ஸை போட்டு சந்தோஷமா இருக்கணும் நீங்க. நீங்க இப்படித்தான் சொல்வீங்க. ஆனா எப்பவுமே அக்காக்கு மட்டும் நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க. எனக்கு மட்டும் எனக்கு பிடிக்காத ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து கொடுத்து போட்டுக்க சொல்வீங்க. அப்புறம் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? என்னாச்சு ஹாசினி, உனக்கு இந்த Dress பிடிக்கலையா? சொல்ல போனா உனக்கு தான் காஸ்ட்லியா வாங்கிட்டு வந்திருக்கேன். அக்காக்கு கொஞ்சம் விலை கம்மியான Dress தான்.
எனக்கு காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? சரிம்மா, நான் உங்களுக்காக இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறேன். ஹாசினி இப்படி சொல்லவும் ஜானகி அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. அடுத்த நாள் காலையில சுவையான உணவு செஞ்சு வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் ஜானகி அம்மா குடுக்கறாங்க. இந்த சாப்பாடு வெண்ணிலாவுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு. அதனால ஹாசினி, ஏமா எப்ப பார்த்தாலும் அக்காக்கு பிடிச்ச சாப்பாடா செஞ்சுட்டு இருக்கீங்க, எனக்கு பிடிச்ச சாப்பாடு இந்த வீட்ல ஒரு நாளாவது செய்றீங்களா? ஹாசினி, என்ன நீ இப்படி பேசுற? உனக்கு பிடிச்ச சாப்பாடுனா பிரியாணியும் மட்டன் பாயாவும். அதை செய்யணும்னா அதிகமா காசு செலவாகும். அதனாலதான் இந்த காய்கறி குழம்பு வச்சேன். ஹாசினி, ஏன் இந்த மாதிரி பேசுற? கறியை விட காய்கறிகள் தான் உடம்புக்கு நல்லது. நல்லா சாப்பிடு, காயெல்லாம் எடுத்து. நீ கொஞ்சம் நிறுத்துறியா? எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டுல நீ சொல்றதா நடக்கணும்னு நினைக்காத. என்னை பத்தி யாருமே கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. எனக்கு பிடிச்சதை எனக்காவது ஒரு நாள் செய்றீங்களா? நான் சின்ன பொண்ணுங்கிறனால என்னை எல்லாரும் கண்டுக்கிறதே இல்ல. உன்னோட பிரச்சனையே இதுதான் ஹாசினி. நீயா உன்னை பத்தி இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு எல்லாரும் இந்த மாதிரி பண்றதா நீ நினைச்சுக்கிற. உன்னை யாருமே அப்படி நினைக்கல. அதை புரிஞ்சுக்க ஹாசினி. முதல்ல என்னை பத்தி இந்த மாதிரி தப்பா சொல்றத நிறுத்தக்கா. நீ எப்பவும் இப்படிதான் பேசுவ. அம்மா கிட்டே இப்படிதான் என்னை பத்தி போட்டு கொடுத்துட்டு இருப்ப. ஐயோ ஹாசினி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. போதும்க்கா, இதுக்கு மேல நீ எதுவுமே சொல்ல வேணாம். அப்படி சொன்ன ஹாசினி கத்த ஆரம்பிக்கிறா. அப்ப அவங்களோட சண்டையை பாக்குற ஜானகி அம்மா அவங்கள சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா? வர வர உங்க சண்டை அதிகமாயிட்டே போகுது. சரி, அக்கா தங்கச்சிங்க தானே புரிஞ்சு நடந்துப்பீங்கன்னு நினைச்சா திருப்பி திருப்பி இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சண்டை போட்டுட்டே இருக்கீங்க. என்ன இதெல்லாம்? ஊர்ல போய் பாருங்க, அக்கா தங்கச்சிங்க எல்லாம் எப்படி ஒற்றுமையா இருக்காங்கன்னு. நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? அம்மா, நீங்க எதுக்கு இப்ப கத்துறீங்க? நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. நான் சொல்றது எப்ப நீங்க கேட்க போறீங்க? அப்போ அக்கா சொன்னதா கேப்பீங்க, சரியா? பாத்தியா எப்படி பேசுறேன்னு? எல்லாம் ஏன் தப்புதான். நான் இன்னும் உங்களை சின்ன பிள்ளைங்களாவே நினைச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு முதல்ல சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு போனாதான் உங்க ரெண்டு பேத்துக்கு பொறுப்பு வரும். இப்படி தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டீங்க. அப்படி ரெண்டு பேரையும் பார்த்து கோபமா சொல்லிட்டு ஜானகி அம்மா அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமும் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கோபமா பார்த்துட்டே இருக்காங்க. அன்னைக்கு நைட் ஃபுல்லா ரெண்டு மகள்களை பத்தியும் யோசிச்சுட்டே இருக்காங்க ஜானகி அம்மா. அடுத்த நாள் காலையிலே ஜானகி அம்மா எங்கேயோ கிளம்பி போறாங்க. அப்ப வெண்ணிலா அவங்கள தடுக்கிறா. அம்மா, இப்படி கிளம்பி ரெடியாகி எங்க போறீங்க? ஆமாம்மா, எங்க போறீங்கன்னு சொன்னா நாங்களும் வருவோம்ல. நான் ஒரு முக்கியமான வேலையா வெளியே கிளம்பிட்டு இருக்கேன். எல்லா இடத்துக்கும் உங்களை கூட்டிட்டு போக முடியுமா? நான் சீக்கிரம் வேலை முடிச்சிட்டு வந்துருவேன். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம பத்திரமா இருங்க. அப்படி சொன்ன ஜானகி அம்மா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா மதிய சாப்பாடு செய்யறதுக்காக கிச்சனுக்கு போறா. அங்க போய் பார்த்த உடனே ஷாக் ஆகுறா. அவங்க வீட்டு கிச்சனை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கா ஹாசினி. தன்னோட அக்காவை பார்த்து ஹாசினி, என்னக்கா ஷாக் ஆற? இனிமே உனக்கான சாப்பாடை நீயே செஞ்சுக்க, எனக்கான சாப்பாடை நானே செஞ்சுக்கிறேன். அதுக்காக தான் வீடை ரெண்டா பிரிச்சிருக்கேன், சரியா?
என்ன ஹாசினி பண்ணி வச்சிருக்க? கிச்சனை போய் எதுக்காக ரெண்டா பிரிச்ச? இத பத்தி என்கிட்ட ஏதாவது சொன்னியா? நான் உன் சொந்த அக்கா தானே, என்கிட்ட இந்த அளவுக்கு வெறுப்ப காமிக்கிற? அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. என்ன நினைச்சு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க ஹாசினி? நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. நீ அக்கான்னா உனக்கு ஏதாவது கொம்பு முளைச்சிருக்கா? இனிமே உன் கிச்சன் அந்த பக்கம், என் கிச்சன் இந்த பக்கம். தேவையில்லாம என் விஷயத்துல நீ இனிமே தலையிடாத. நானும் உன் விஷயத்துல தலையிட மாட்டேன், சரியா? ஹாசினி இப்படி சொன்னதும் வெண்ணிலா அதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறா. கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறா. அன்னையில இருந்து ஹாசினியும் வெண்ணிலாவும் தனித்தனியா சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது குளிர்காலங்கிறதுனால வெண்ணிலா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான காய்கறிகளை சமைக்கிறா. ஆனா ஹாசினி இறைச்சி உணவுகளை மட்டும் அதிகமா சமைச்சிட்டு இருக்கா. அப்படியே 10 நாள் போகுது. அப்போ ஒரு நாள் அந்த வீட்டுக்கு அவங்களோட தூரத்து உறவினர்களான ரங்கையாவும் காந்தம்மாவும் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் வெண்ணிலா ஹாசினிய பார்த்து, அடட குழந்தைங்களா, எப்படி இருக்கீங்க? உங்களை சின்ன வயசுல பார்த்தது, இப்பதான் இவ்ளோ நாள் கழிச்சு நீங்க வளர்ந்ததும் பாக்குறேன். ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க. அம்மா எங்கம்மா? அம்மா ஊருக்கு போயிருக்காங்க ஆண்டி. ஆனா நீங்க? நான் உங்களுக்கு அத்தை முறை வேணும். நாங்க இங்க வேற ஒரு வேலையா போனோம். அதான் அப்படியே உங்களை ஒரு எட்டு பாத்துட்டு போலான்னு வந்தோம். ஆனா நீங்க பாத்துட்டு போலான்னு வந்தீங்களா இல்ல சாப்பிட்டுட்டு போலான்னு வந்தீங்களா? என்னம்மா இப்படி கேட்டுட்ட? நாங்க ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே உங்களை பாத்துட்டு போலான்னு தாம்மா வந்தோம். நல்லா துடுக்குத்தனமா பேசுறியே.
ஏமா ஹாசினி, நீ சின்ன பிள்ளையிலயும் இப்படித்தான் பேசுவ, இப்பயும் இப்படித்தான் பேசுவியா? சரி சரி, சாப்பிட்டுதான் வந்தோம்னு நீயே சொல்லிட்ட. சரி, அந்த வேலையை பாப்போம். என்ன சாப்பாடு செஞ்சிருக்க? சாப்பிட்டுட்டே போயிடுறோம்.
நான் என்ன சாப்பாடு செஞ்சிருந்தாலும் நீங்க சாப்பிடத்தானே போறீங்க, அப்புறம் என்ன? இப்படி இவங்க எல்லாரும் பேசிட்டே இருக்கும்போது காந்தம்மாவுக்கும் ரங்கையாவுக்கும் ஏதோ ஒரு துர்நாற்றம் வருது. இவங்க ரெண்டு பேரும் முகத்தை அருவருப்பா வச்சுக்கிட்டு, என்னம்மா ஏதோ ஒரு கெட்ட வாசனை வருது, ஏதோ உள்ள எரிஞ்சிருச்சா இல்ல அழுகி போய் கிடக்கா என்னன்னு தெரியலையே. ஏங்க வாங்க உள்ள போய் பாப்போம். இந்த கெட்ட வாசனைய தாங்க முடியல. இப்படி சொல்லிட்டு காந்தம்மாவும் ரங்கையாவும் சமையலறை பக்கம் போறாங்க. ஹாசினியோட சமையலறையில இருந்து தான் அந்த துர்வாசனை வருது. அந்த ரூம்குள்ள போன உடனே ரங்கையா மூக்க மூடிக்கிறாரு. அவங்கனால அந்த கெட்ட வாசனைய பொறுத்துக்கவே முடியல.
என்னது இது, வீடு முழுக்க கெட்ட வாசனை அடிக்குது, என்னால இதை தாங்கவே முடியல. என்னடி காந்தா, நம்ம போயிடலாமா?
ஆமாங்க, பயங்கரமான கெட்ட வாசனை வருது. வாந்தி வர மாதிரி இருக்குங்க. இங்க இருந்து நம்ம முதல்ல போயிடலாம். என்னம்மா இதெல்லாம்? எதுவும் கெட்டு போன கறிய போட்டு வச்சிருக்கீங்களா? ரூம் ஃபுல்லா அங்கங்க பொருளை போட்டு வச்சிருக்கீங்க. இந்த ரூமை பார்க்கவே குப்பைக்காடு மாதிரி இருக்கு.
ஏமா, உங்க சமையல் அறையே எவ்வளவு அசுத்தமா இருக்கு, உங்க சாப்பாடு எப்படி இருக்கும்? ஜானகி அம்மா என்ன உங்களை எப்படி வளர்த்து வச்சிருக்காங்க? ஒரு சுத்தம் சுகாதாரம் உங்களுக்கு எதுவுமே தெரியலையே. முதல்ல நம்ம இருக்கிற இடத்தை எப்பவும் சுத்தமா வச்சுக்கணுமா, அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம். இது கூட உங்களுக்கு கத்து கொடுக்கலையா?
ரங்கையாவும் காந்தம்மாவும் இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே ஹாசினிக்கு என்ன பேசணும்னு தெரியாம தலைய குனிஞ்சு நிக்கிறா. இப்ப வெண்ணிலா தன் தங்கச்சியோட தவற சரி செய்ய நினைக்கிறா.
அது வந்துங்க, நாங்க சமையல் செய்யற இடம் இது இல்ல, அது பக்கத்து ரூம்ல இருக்கு. இங்க பழைய பொருட்கள்லாம் போட்டு வச்சிருப்போம். அதனால எலி ஏதாவது செத்து போயிருக்கும். அங்க வாங்க நம்ம போலாம். அதுதான் கிச்சன். அப்ப இது என்ன ஸ்டோர் ரூமா?
இங்கேயே இப்படி இருக்கு, அங்க எந்த லட்சணத்துல இருக்கோ.
இப்படி பேசிட்டு எல்லாருமே வெண்ணிலாவோட சமையலறை பக்கம் வராங்க. அந்த கிச்சனுக்குள்ள போனதுக்கு அப்புறம் நல்ல ஸ்மெல் வருது. பொருட்கள்லாம் ரொம்பவே அழகா அடுக்கி வச்சிருக்கா வெண்ணிலா. காய்கறி ஒரு பக்கம், பருப்பு வகைகள் ஒரு பக்கம், சமையல் பாத்திரங்கள் இன்னொரு பக்கம்னு வச்சிருக்கா. இத பாக்குற காந்தம்மாவும் ரங்கையாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடட, இந்த சமையலறை எவ்வளவு அழகா இருக்கு. கிச்சன்னா இப்படித்தான் இருக்கணும், சுத்தமா.
ஆமா ஆமா, ரொம்ப சுத்தமா இருக்கு. இப்படியே அந்த தரையில சாப்பாடு போட்டு சாப்பிடலாம் போல, அந்த அளவுக்கு சுத்தமா வச்சிருக்கேமா.
சரி கொஞ்சம் பொறுங்க, நான் உங்களுக்காக நல்ல சாப்பாடு செய்யறேன். அப்படி சொன்ன வெண்ணிலா உடனடியா சுவையான உணவை தயாரிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் ஹாசினி, காந்தம்மா, ரங்கையான்னு எல்லாரையும் உட்கார வச்சு பரிமாறுறா. அந்த உணவை சாப்பிட்ட காந்தம்மா, அடடா ரொம்ப அருமையா சமைச்சிருக்கம்மா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. இப்படி காந்தம்மா சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே அங்கே ஜானகி அம்மா வந்துடுறாங்க. அம்மாவை பார்த்ததும் வெண்ணிலாவும் ஹாசினியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
வாமா ஜானகிம்மா, அப்புறம் என்ன, அடுத்த வாரமே தாம்பூல தட்டை மாத்திக்கலாமா? என்னம்மா சொல்ற? இல்ல இப்பவே மாத்திட்டு அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சிருவோம்.
இப்படி ரங்கையா கேட்கவும், சரிங்க அண்ணா, நீங்க சொல்ற மாதிரியே தாம்பலத்தை மாத்திக்கிட்டு உடனே கல்யாணத்தையும் வச்சிடலாம்ண்ணா. இப்படி ஜானகி அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே வெண்ணிலாவும் ஹாசினியும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்ப ஹாசினி, அம்மா இங்க என்ன நடக்குது? யாருக்கு கல்யாணம்? உன் அக்கா வெண்ணிலாவுக்கும் இவங்களோட பையனுக்கும் தான் கல்யாணம் பேசியிருக்கோம். வெண்ணிலா மாதிரி ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல குணம் உள்ளவ, சாப்பாடும் நல்லா சமைக்கிறா. அந்த சமையலறைய எவ்வளவு அழகா வச்சிருக்கா. எனக்கு அவளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது மட்டும் இல்லாம சின்ன பொண்ணு ஹாசினி செஞ்ச தப்ப எவ்வளவு அழகா மறைச்சா.
அப்ப உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
எங்களுக்கு எல்லாம் தெரியுமா, நாங்க எல்லாம் தெரிஞ்சுதான் வந்தோம். ஒரு பொண்ணு சமையல் அறையை எப்படி வச்சிருக்கான்னு பார்த்தே அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இங்க பாருமா ஹாசினி, நீ உன் அக்கா மாதிரி இருக்கணும். அடுத்தவங்க மனசு வேதனைப்படாம பேச கத்துக்கணும். இந்த மாதிரி உன் அக்கா கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை கத்துக்கமா.
ஆமாமா, நம்ம மனசுல நல்ல எண்ணங்கள் இருந்தாவே நம்ம வாழ்க்கையில பெருசா எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப நம்ம சந்தோஷமா இருப்போம். இப்படி ரங்கையா காந்தம்மாவோட பேச்சை கேட்டு ஹாசினியோட மனசும் மாறுது. அதுக்கப்புறம் வெண்ணிலாவுக்கும் ராமுவுக்கும் கல்யாணம் நடக்குது. அப்ப வெண்ணிலா போகும்போது ஹாசினி அழுதுகிட்டே, அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன், அதுக்கெல்லாம் என்ன மன்னிச்சிருக்கா, நான் அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கவே கூடாது. ஹாசினி, இதுக்கெல்லாம் அழலாமா? நீ என்னோட தங்கச்சி, நீ என்ன பண்ணாலும் உனக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கத்தான் நான் அக்கா இருக்கேன்.
அப்படி சொன்ன வெண்ணிலா ஹாசினியோட கைய புடிச்சுக்கிட்டு சிரிக்கிறா. முதல் தடவையா அக்கா தங்கச்சி இவ்ளோ ஒற்றுமையா இருக்கிறத பாக்குற ஜானகி அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க.